எல்லோருக்கும் வணக்கம். பொருட்சுவைக்கும் அப்பாலே மொழிச் சுவையைத் தருகின்ற கருப்பொருளே, கனிச்சுவையே, பெருக்கமுறு பெருந்தமிழே, உருக்கமுடன் உளமுருக்கும் உளப்பொருளே, உயிர்த்தமிழே, செழித்த பெரும் தோப்பே, சேவித்தேன் உன்பாதம். கவி பயிற்றும் களமாக கவிமுற்றம் தான் அமைத்து புவியெங்கும் புலவோரை பூக்கும் கவியாக்கி நிலமெங்கும் தமிழ் நிமிர நீண்ட செயலாற்றும் புலமையுடை ஆசானே புகன்றேன் வணக்கங்கள். பாகருவியாய்ப்பாயும் பாலரவி கவியே, சீலமென வந்த சிறப்பு விருந்தினரே, கோலமென கவிகள் கொட்டுவோரை ஊக்க பாலமாய் வந்தவரே பகின்றேன் வணக்கங்கள். நாட்டிசையுமிருந்து நற்கவிகளை யாத்து பாக்கடலில் பகிர வந்த பாவலர்களே வணக்கம். கேட்கும் பாவுள்ளே செழிக்கும் ரசனையென காத்திருக்கும் சபையோர்க்கு கனிவான என் வணக்கம். மூடிக்கிடக்கும் கதவுகள் முற்றும் துறந்தே முழுமனதை தானடக்கி பெற்ற ஞானங்கள் பெரும் அறிவு கொடைகள் பற்றறுத்த பக்குவத்தின் பண்பு புரிதலெல்லாம் கற்பதற்காய் தந்த நல்ல கடும் ஒழுக்க விழுமியங்கள் வற்றாத செல்வம் என வரம் புடைக்கும் சிந்தனையாய் கற்றோர்கள் தந்திட்ட கரைபடியா நல்லறங்கள் பெற்றுய்ய வேண்டியதை பெரும்பூட்டையிட்டு வைத்த அறை கதவை வலிந்தே நாம் பூட்டிவிட்டோம். இப்போ வெற்று கூச்சல்களின் விளங்கா அரசியலில் தொற்றிக்கொண்ட தொடர்பற்ற கொள்கைகளில் வற்றியே போய்விட்ட வரம்பற்ற சுயநலத்தில் கற்று தேர்ந்தவரும் கனமதியை கொண்டோரும் பெற்று கொள்ள ஏதும் பெரிதாய் கிடைக்கும் என சுற்றி திரிகின்ற சுயநலங்கள் கதவதனை வெற்று திறப்பால் வெட்ட வெளியே திறந்து நிற்கின்றார் சிலர்கான் நீதி அதுதான் என்று. வற்றிவிட்ட வயரும் வசதியற்ற வாழ்வும் பெற்றவரை இழந்த பெரும் சோகத் தாய்மாரும் முற்றும் இழந்து முழுவதையும் தொலைத்தும் பெற்றிடலாம் ஒரு நாள் பேரெனவே நம்பினிதம் கட்டி வைத்த சோகத்தை கதவுள்ளே பூட்டி வைத்து எட்டாக் கனியல்ல என்றோ ஒரு நாள் விடிவு வரும், பெற்றிடலாம் அரசியலில் பெரும் விடிவு வரும் என்று முற்றாக நம்பியே மூடி வைத்து கதவுள்ளே சிட்டாக் கனியோ என்றேக்கமுடன் நிற்கின்றார். எரிகின்ற வீட்டினிலே புடுங்குவது லாபம் என திரிகொண்டு இளைவோரை எரியூட்டும் போதையதால் அநியாயமாக்கியவர் அழிந்தெளிந்து போகவென துணிவாக பணமீட்டும் துயரங்கள் தலைகாட்ட அநியாய படுகொலைகள் அங்கங்கு தலை நீட்ட முடியாதா என்னாலே முனகுகின்றது அதிகாரம்.
மூடு கதவுள்ளே முடங்கியே நீதி ஆடிப்போய் கிடக்கிறது. யார் வருவார் மீட்பர் என கூறி கிடக்கிறது. அன்பும் மரணும் அது சார்ந்த பண்புகளும் தன்னலமே ஏற்ற தகை சான்ற மன உணர்வும் கண்ணலென இன்சொல் கனிவிரக்கம் யாவையுமே முன்னே வருவதற்கு முயன்றும் முடியாமல் சாத்தாமல் கதவை தாளிட்ட சாத்தானாய் காக்கு மாணவமும் கன்மமொடு மாயைகளும் ஆசை என விரிந்தே அதை திறக்க வழியின்றி மூடிவிட்டதே கதவு முன்பிறப்பு வினையுடனே. நான் பெரிது நீ பெரிது நமக்குள்ளே யார் பெரிது, வான் பெரிது என்றாலும் நான் தான் பெரிதென்று கூன் விழுந்த கொள்கையதை குறுக்கியே எம் விதியாய் தான் அளந்து கதவுள் தாளிட்டால் என்ன செய்வோம்? ஏன் எதற்கு என்கின்ற கேள்விக்கே இடமின்றி மூடிவிட்டதால் கதவுள் முடங்கிவிட நீதியெல்லாம் தான் தான் பெரிதென்று தகை சான்ற பீடிகையில் வானிருந்து சிரிக்கிறது அநியாயம் நீதி என. வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.